நாளைக்கான எபிசோடில் செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி வந்து கோயிலுக்கு கிளம்பி மொத்த குடும்பத்தோடு வந்து போயிட்டு வந்துடலாம், அப்போ தான் வந்து நல்லபடியாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொன்னதுனால குடும்பத்தோடு வந்து கோயிலுக்கு கிளம்பி தாம்பூலத்தட்டோடு வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக கோயிலை விட்டு இறங்கினோன்னே இந்த பக்கம் சிவனாண்டியும் சரி அவங்க சித்தப்பாவும் ரெண்டு பேரும் வந்து நின்றுக்கிட்டு வந்து முத்துவேலும் பேச ஆரம்பிச்சிடறாங்க. வாங்க வாங்க, என்ன தோக்கிறதுக்காகவே என்னை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலான்ட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்டோன்னே, உனக்கு பேசி வாயை திறந்து என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைல்ல, எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட வந்து தோற்று போன நீ எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்போ என்னையே நக்கல் பண்ணுற அளவுக்கு நிற்கிறியா? முதல்ல வந்து நீ என்னை ஜெயிக்க முடியுமா? எதுவாக இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு அப்படின்னு சொல்ல சாமுண்டேஸ்வரியை பார்த்து இந்த பக்கம் முத்துவேலு வந்து கத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பழசெல்லாம் மறந்து போச்சா? ஏதோ போனால் போகுதுன்னு வந்து காசு பணம்லாம் வந்துருச்சுங்கிறதுக்காக நீ வந்து ஊர் தலைவராகிட முடியுமா? உன்னை நான் ஆக விட்டுருவேனா என்ன? இந்த தடவை என் பையன்தான் ஆகிறான், அதை யாராலையும் தடுக்க முடியாது. நீ ஒரு வேளை வந்து என் பையன்கிட்ட வந்து தோற்று போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன் பொண்ணு 4 பேரும் எங்கள் வீட்டில் வந்து முறவாசல் செய்யணும், வேலைக்கு அனுப்பிடுறியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கோவப்பட வராங்க. அத்தை இருங்க இருங்க அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. சரி, ஒரு வேளை நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கோயேன், நீயும் சரி உன் பையனும் சரி ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் வந்து வேலைக்காரனாக வந்து வேலை செய்யணும் சரியா? அதுக்கு நாங்கள் கேட்ட சம்பளத்தை கொடுத்துருவோம், உன்ன மாதிரி வந்து ஏமாற்ற மாட்டோம் சரியா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொன்னோன்னே, மாப்பிள்ளை இது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் மாப்பிள்ளை, நிச்சயமாக அவங்கெல்லாம் வந்து பேசுகிற பேச்சுக்கு நம்ம வீட்டில் வந்து வேலை செஞ்சால் தான் இவனுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது புத்தி வரும், அப்போயாவது நம்ம கூட இருக்கிறப்பயாவது இவனுக்கு நல்ல புத்தி வருமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து சந்திரகலா நம்ம முன்னாடியே நம்ம புருஷனை வந்து இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, நம்மளால் எதுவும் செய்ய முடியாமல் இப்படி தட்டை ஏந்திக்கிட்டு தாம்பூல தட்டு மாதிரி வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளை என்ன தைரியம் இருந்தால் இப்படிலாம் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி கார்த்தியை பார்த்து இந்த பக்கம் சிவனாண்டி வந்து கத்துனோன்னே, சும்மா கத்தாத, எதுவாக இருந்தாலும் வந்து ஜெயிச்சுட்டு பேசு, என் மாப்பிள்ளை வந்து இருக்கிற வரைக்கும் என்ன வந்து நீ தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து அட்டகாசம் பண்ணிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் இவன் இவ்வளோ தூரம் பேசிட்டான்ப்பா, இதுக்கப்புறமும் நம்ம போய் தோற்று அவள் வீட்டில் போய் நம்ம வேலை செஞ்சோன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக சரிப்பட்டு வராது அப்படின்னு, இதுக்கு நம்ம ஏதாவது பெருசாக செஞ்சாகணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம நல்லா ஆராய்ஞ்சு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரி வந்து கரெக்டாக இங்கே கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து அவங்க கரெக்டாக பூஜை பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து மனசார வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக பாட்டி வராங்க. வந்துட்டு ஐயர்கிட்ட சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி முன்னாடியே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க.
பாட்டி வாங்கிட்டு வந்த மாலையை எடுத்துகிட்டு இந்த பக்கம் பூஜை பண்ணி அதே மாலையை வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரிக்கு வந்து மாலை வந்து போட்டுடுறாங்கன்னே சொல்லலாம். நிச்சயமாக வந்து நீ நினச்சபடியே வந்து உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பக்கம் பாட்டி வந்து மாலை போட்டதுலேருந்து எதுவுமே வந்து தெரியாது, யார் மாலை போட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா வேறு யாரும் கிடையாது, நான் தாம்மா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து, ஏன்னா சாமிக்கிட்டேருந்து கரெக்டாக உன்கிட்ட வந்து வந்துச்சு, ஐயர் வந்து கொடுத்தாங்க, அதை தான் நான் உனக்கு போட்டேன், நீ எப்படியும் வந்து வெற்றிக்கான மாலைம்மா, இதை வந்து நீ கயட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பாட்டியை காப்பாற்றிடுறாங்க நம்ம ரேவதி. சரி வாங்க கோயிலை சுற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோயிலை சுற்றி வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் சந்திரா தனியாக போயிட்டு, இங்கே பாருங்கள், இப்போ இங்கேயே நின்றுக்கிட்டு இதே பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம எதுக்காக வந்து திட்டம் போடுறோம், எல்லா விஷயங்களும் வந்து அவன் வந்து ராஜா வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவான், அவன் லேசு போக்கு கிடையாது, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நான் ஒரு நல்ல விஷயத்தை திட்டத்தோடு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து அவங்கள அனுப்பி வைக்கிறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் எபிசோட்.